அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Amma samayal. ரொம்ப கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்கும். வயிறு குறைய, உடம்பே நமக்கு குறையிறதுக்கு எவ்வளவோ எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, என்னமெல்லாமோ மருந்து மாத்திரை சாப்பிடுதாங்க. எது செஞ்சாலுமே நமக்கு உடம்பு குறையவே மாட்டேங்குது. அவங்க எவ்வளோ காலம் நம்ம சாப்பிட்டாச்சு, 2 மாதம் ஆகிட்டு 3 மாதம் ஆகிட்டு அவ்வளோ குறையுமே இவ்வளோ குறையுமே குறைய மாட்டேங்குன்னு ரொம்ப வருத்தப்படுதாங்க. இப்போ ஒரு ஈஸியான மருந்து தான். வீட்டில் இருந்தே நம்ம இதை தினமும் இப்படி செய்து நம்ம குடிச்சு வந்தோமாக்கும் கண்டிப்பாக உடல் எடை குறையும். அப்புறம் வயிற்று பிரச்சனை ஒன்றுமே இருக்காது, நல்லா க்ளீனாக இருக்கும், உடம்பு நல்லா இருப்போம் நார்மலாக. வாங்க அது எப்படி செஞ்சு குடிக்கலான்னு சொல்லிட்டேன். பாருங்க, ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு தவா வச்சுக்கலாம். அந்த தவாவில் பாருங்க, ஒரு 5-6 வெள்ளைப்பூடு அரிசி தான் போட்டிருக்கேன். இந்த அரிசியை கொஞ்சம் லேசாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பச்சையோட சாப்பிட முடியாது, அதுக்கு தான் கொஞ்சம் வேக வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஈஸியான மருந்து, உடல் எடை குறையிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு அற்புதம் மருந்து. இதை செஞ்சு நீங்கள் குடிச்சு பாருங்க. இதை தின்னுட்டு அந்த தண்ணி அப்படி குடிச்சு பாருங்க. கண்டிப்பாக ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் எடை பாருங்க, கண்டிப்பாக நல்லா குறைஞ்சிருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, வாக்கிங் போவாங்க, எப்படி தான் போய் போய் பார்த்தாலும் நமக்கு உடம்பு குறைஞ்ச மாதிரியே இருக்காது பார்த்துக்கிடுங்க. இதை சாப்பிட்டு குடிச்சு பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக எடை குறைவீங்க. இது பாருங்க, நல்லா வறுந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா வறுந்தோடனே இப்படி கருப்பில் தொழிலெல்லாம் கருப்பு கருப்பாக ஆயிரும். உள்ளுக்க நல்லா பூட அவிஞ்சு இருக்கும். நம்ம இதை இப்படியே ஒரு தட்டில் தட்டி வச்சுக்கலாம். தட்டிட்டு இப்போ நம்ம இதே சட்டில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூனு நிறைய இல்லை, ஒரு 3/4 ஸ்பூன் சீரகத்தால் போட்டு அதை அப்படியே லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு குடிக்கிறதுக்கு இது போதும். இப்படி தினமும் நீங்கள் இப்படி குடிச்சிட்டிங்களாக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எடை குறைஞ்சி போயிடும். வறுந்தோடனே இப்படி சட சடன்னு பொரியும். அதில் கொஞ்சமாக அப்படியே தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி தான் இப்படி ஊற்றி அது நல்லா அவியட்டும். இந்த சீரகம் நல்லா அவிஞ்சு வரட்டும். நம்ம இப்போ வறுத்து வச்சிருந்தோம்ல, இதை அப்படியே நம்ம உரிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு இதை அப்படியே நம்ம இறக்கிக்கலாம். வெறும் சீரகம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. பாருங்க, வெள்ளைப்பூடு 5-6 வறுத்தோம்ல, அந்த வெள்ளைப்பூடு அரிசி இப்படி உரிச்சி எடுத்தாச்சு. நல்லா வெந்துடும். தொழில் லேசாக கரைஞ்சோன்னே எடுத்துருங்க, உள்ள வர நல்லா வெந்து போயிடும். இது இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம ஜீரகம் அவிச்சு வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை அப்படியே நம்ம கிளாஸில் இருத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஒரு ஆளுக்கு ஒரு நேரத்துக்கு, ஒரு ஆளுக்கு ஒரு நேரத்துக்கு இப்படி ஒரு 5-6 வெள்ளைப்பூடு அரிசியும் இப்படி ஒரு கிளாஸ் தண்ணியும் போதும். சீரக தண்ணி அவிச்சு நீங்கள் இப்படி குடிச்சிருங்க. தினமும் இதை குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு ஒரு மாதம் கழிச்சு பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக எடை குறைஞ்சிருப்பீங்க. அம்மா உடல் எடை குறையிறதுக்கு உண்டான மருந்து உங்களுக்கு காட்டினது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.